Every construction project begins with a dream, but only a perfect B O Q can keep that dream within budget. B O Q is not just a document, it's a financial brain of your entire project. அது எப்படி சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் இந்த நேர்மறை எண்ணங்களுடன் பயணிக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
அது எப்படின்னு சொல்லக்கூடிய சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவு.
நான் Shabiman Jamal Mohamed. A perfect B O Q can save lakhs or even crores. ஒரு தவறான B O Q மட்டும் உங்க ப்ராஜெக்ட்ல இருந்து வச்சுக்கிடுங்களேன், உங்க ப்ராஜெக்டினுடைய பினான்சியல் ஹெல்த்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறுறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயருக்கும் மெயின் பவர்ஃபுல் டாக்குமெண்டாட்டும் இது இருக்கதான் செய்யுது. இதே மாதிரி ஒரு ப்ராஜெக்டினுடைய ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் வரக்கூடிய பினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணிட்டு இருக்கக்கூடியதும் இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதுதான். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னும் பலதரப்பட்ட தகவல்களை பற்றி பேச போகக்கூடியதுதான் இந்த முழு பதிவும். இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்த்த பிறகு பிடித்திருந்தால் நம்ம civilqs சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிடுங்க.
மறக்காம
இது Shanaf In Civil Quantity Surveying, கற்றதும் கற்பிக்கப்பட்டதும்.
கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டினுடைய financial D N A, description, quantity, unit, rate, amount இதன் அடிப்படையில் தான் நிச்சயமா செயல்படும். யாரு ப்ரிப்பேர் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கக்கூடிய நேரத்தில் குவான்டிட்டி சர்வேயர்ஸ் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வேலைகளை வந்து செய்து கொடுப்பாங்க. அப்போ எதன் அடிப்படையில் அவங்க செய்வாங்க? அவங்களுக்கு அதற்கான டேட்டா வந்து தெரியணும். அப்படி டேட்டா தெரியக்கூடிய நேரத்துல தான் இந்த கட்டமைப்பை வந்து அவங்க முழுமைப்படுத்த முடியும். இப்போ இந்த கட்டமைப்பில் வரக்கூடிய டிஸ்கிரிப்ஷனுடைய டேட்டா அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறமா as per I S standard codes இருக்கும். இந்த கோட் சிஸ்டத்தை பேஸ் பண்ணி தான் இந்த டிஸ்கிரிப்ஷன் சொல்லக்கூடிய அந்த காலத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. குவான்டிட்டியை பொறுத்தது வரைக்கும் ஆஸ் பர் கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த ஒரு டிராயிங்ஸ் வந்து ரெடி ஆகும். அந்த டிராயிங்ஸ்ல இருந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா குவான்டிட்டின்னு சொல்லக்கூடியதை டேக் ஆஃப் பண்ணுவாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த குவான்டிட்டிஸை வந்து இங்கே கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் யூனிட்டை பொறுத்தது வரைக்கும் ஆஸ் பர் IS standard வந்து ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் நீங்க இந்த கோடு தான் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவுறுத்தலை வந்து சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த யூனிட்டுன்னு சொல்லக்கூடியதையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ரேட். ரேட்டை பொறுத்தது வரைக்கும் ஒவ்வொரு ஐட்டத்துக்கான குவான்டிட்டி நமக்கு இங்க கிடைக்கக்கூடிய காரணத்தினால அந்த ஐட்டத்துக்கு உள்ள வரக்கூடிய மெட்டீரியல், லேபர், இன்ன பிற ஐட்டம்ஸ் எல்லா டேட்டாவும் நம்ம கையில வந்துடும். அதன் அடிப்படையில கொட்டேஷனை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. கலெக்ட் பண்ணப்பட்ட கொட்டேஷன்ல இருந்து ஒரு ரேட் அனாலிசிஸை வந்து ரெடி பண்ணுவாங்க. ரேட் அனாலிசிஸ் ரெடி பண்ண பிறகுதான் நமக்கு என்ன கிடைக்கும்னா அந்த குறிப்பிட்ட அந்த ரேட் எவ்வளோன்னு சொல்லக்கூடியது நமக்கு கிடைக்கும். இப்படிதான் இந்த ஒரு கட்டமைப்பு வந்து ஆரம்ப கட்டத்துல உருவாகும். இப்படி உருவாகக்கூடிய இந்த கட்டமைப்பை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம். அதாவது பிஓக்யூன்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம். இந்த B O Q ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டினுடைய காஸ்ட்டை வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துதுன்னு சொல்லக்கூடியதை புரிந்து கொள்வதற்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளை நம்ம வாங்க போகக்கூடிய நேரத்துல உடனே வாங்க மாட்டோம், கம்பேர் பண்ணுவோம். அப்போ இந்த பொருளினுடைய விலை இவ்வளோ இருக்கு, இதனுடைய விலை இவ்வளோ இருக்குது, இதனுடைய குவாலிட்டி இப்படி இருக்குது, அந்த தகவல்கள் நமக்கு கிடைச்ச பிறகுதான் அந்த பொருளை நம்ம வாங்கிறதுக்கான முடிவை எடுப்போம். அதே மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ல வரக்கூடிய ஒவ்வொரு ஐட்டத்தையும் நாம கம்பேர் பண்றதுக்கு இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது பெரிய அளவுல உபயோகமா இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, லேபராக இருந்தாலும் சரி, எக்யூப்மெண்டா இருந்தாலும் சரி, அப்புறமா இன்ன பிற செலவுகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான டேட்டாவும் இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதுல முன்கூட்டியே கொடுத்துருவாங்க. அப்போ முன்கூட்டியே கொடுக்கறதுனால கிளைண்ட்டுக்கு கம்பேர் பண்றதுக்கு ஒரு வசதியை கொடுக்கறது மட்டும் இல்லாம ப்ராஜெக்ட்ல வரக்கூடிய அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லக்கூடியதையும் முன்கூட்டியே தவிர்க்க முடியும். தேவையில்லாத பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பொருட்களை முழுமையா தவிர்க்க முடியும். அதே மாதிரி ஏதாவது பொருட்கள் அளவுக்கு அதிகமா அதுல பயன்படுத்தப்பட்டு இருக்கான்னு சொல்லக்கூடியதையும் முன்கூட்டியே பார்க்க முடியும். அதாவது இப்போ ஒரு காங்கிரீட் வந்து எம் டுவெண்ட்டி போதுமானதா இருக்கும். ஆனா பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ல வந்து எம் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லக்கூடிய கிரேடை கொடுத்துருந்தாங்கன்னா அதை முன்கூட்டியே இவங்க அந்த டேட்டாவை கொடுக்கறதுனால இல்ல இந்த இடத்துல எம் டுவெண்ட்டி போதும்னு சொல்லக்கூடிய முடிவை எடுத்தாங்கன்னா அதுல அவங்களுக்கு என்ன செய்யணும், ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஐட்டங்களையும் என்ன செய்வாங்கன்னா கண்டுபிடிச்சு அதுல இருந்து ப்ராஃபிட்டை வந்து என்ன செய்வாங்க, மேக் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நேரத்துல அது அவங்களுடைய ப்ராஜெக்டுக்கு பெரிய அளவுல ப்ராஃபிட்டை வந்து புக் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லக்கூடியதும் இதுல ஒரு முதன்மையான காரணமா இருந்தாலும்,
ஆன்கோயிங் ப்ராஜெக்டினுடைய காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணி அந்த ப்ராஜெக்டை சேஃபர் சைட்ல கம்ப்ளீட் பண்றதுக்கு B O Q quantities சொல்லக்கூடியதனுடைய பங்களிப்பு நிச்சயமா முக்கியமானதான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம ப்ராக்ரஸ் பேமெண்ட்னு சொல்லக்கூடியது ஆஸ் பர் பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்ல இருக்கக்கூடிய குவான்டிட்டியை பேஸ் பண்ணி அவங்க பில்லை ப்ரிப்பேர் பண்றதுனால ஓவர் பேமெண்ட்னு சொல்லக்கூடியது இதுல முற்றிலும் தவிர்க்க முடியும். அடுத்ததா பார்க்கக்கூடிய நேரத்துல டிசைன் சைட்ல ஏதாவது சேஞ்சஸ் வந்தால் அந்த குறிப்பிட்ட ஐட்டத்தை மட்டும் நம்ம என்ன செய்யலாம், வேரியேஷன் ஆர்டர்ல வந்து சப்மிட் பண்ணி அந்த பேமெண்ட்டை மட்டும் தனியா நம்ம கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த மாதிரிப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளையும் நம்ம சரி செய்யணும்னா பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியது நிச்சயமா இருந்தால் மட்டும்தான் இதை சாத்தியப்படுத்த முடியும். பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் இல்லாமல் இருந்தால் நிச்சயமா இந்த மாதிரியான குவான்டிட்டியை கிளைம் பண்ண முடியாது. அதனாலதான் ஒவ்வொரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லையும் பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியதுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு ப்ராஜெக்டும் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல நல்ல முறையில ப்ராஃபிட்டோட கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்தோட தான் ஆரம்பிப்பாங்க. அந்த நோக்கத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதான் அந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியது. சரியான முறையில இருக்கக்கூடிய பில் ஆஃப் குவான்டிட்டிஸை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல ப்ராஃபிட் வந்துருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்துடாது. அந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸை பற்றிய புரிதல், அதை செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகள் எந்த நிர்வாகத்திட்ட இருக்குதோ அந்த நிர்வாகத்தால மட்டும்தான் அந்த ப்ராஜெக்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த மார்ஜின்ல கம்ப்ளீட் பண்ணி அவங்க ப்ராஃபிட்னு சொல்லக்கூடியதை வாங்க முடியும். அப்போ ஒரு பில் ஆஃப் குவான்டிட்டிஸை பற்றிய புரிதல்னு சொல்லக்கூடியது அந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி அதற்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இன்ஜினியர்ஸ்டையும் இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸை பற்றிய புரிதல் இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது சக்சஸ்ஃபுல்லா ப்ராஃபிட்டோடு கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் இல்லாம ஒரு ப்ராஜெக்ட் வந்து நடக்குதுன்னு இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த ப்ராஜெக்ட் உள்ள நீங்க என்ட்ரு ஆனீங்கன்னா இந்த சம்பவங்களை நீங்க சாதாரணமா பார்க்கலாம். பேமெண்ட்ல வந்து பல குளறுபடிகள் நடந்துட்டே இருக்கும். அதனால வாரம் வாரம் சண்டை சச்சரவுகள் அந்த ப்ராஜெக்ட்ல இருந்துட்டே இருக்கும். ரெண்டாவது, மெட்டீரியல் வேஸ்டேஜ்னு சொல்லக்கூடியது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும். லேபர் வேஸ்டேஜ் சொல்லவே வேண்டாம். காஸ்ட் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய நம்ம தேடி தான் பார்க்கணும். அப்ப இந்த மாதிரிப்பட்ட பல விதமான பிரச்சனைகள் அந்த ப்ராஜெக்ட்ல நடந்துட்டே இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு வரக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய அளவுல லாஸ்ன்னு சொல்லக்கூடியதை நிச்சயமா சந்திக்கும். அப்ப இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு தான் பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியது ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயும் இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியது நம்ம ஃபைனல் பில்லை சப்மிட் பண்ணக்கூடிய நேரத்துல அது வந்து ஒரு சாலிடான ஒரு எவிடன்ஸா நிச்சயமா இருக்கும். ஒரு பில் ஆஃப் குவான்டிட்டிஸ்னுடைய அந்த குவான்டிட்டி தான் அந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப இந்த பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியதை கொஞ்சம் கவனமாட்டும் சரியான முறையிலையும் அதை செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகளை கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, இந்த பதிவுல பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் சொல்லக்கூடியது எதற்காக உருவாக்கப்பட்டு இருக்குது, அதை எப்படி நீங்க வந்து சைட்ல வந்து கொண்டு வர்றாங்க, எதற்காக கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு அடிப்படையான புரிதலை கொடுத்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது சம்பந்தப்பட்ட தகவல்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல பேசலாம்னு சொல்லக்கூடிய எண்ணத்தோடு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.